அனைவரும் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. எந்த ஒரு அரசியல்வாதிகளும் அதிகார தத்துவம் கொண்டவர்களும் சட்டத்திற்கு மேலானவர்களாக இருக்க முடியாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனைவரும் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும். அதேபோல் சட்டம் பற்றி மக்கள் மத்தியில் இருப்பது சிதைவடைந்து கிடப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நாடாளுமன்றத்தில் ஆக்கப்படும் சட்டத்தின் மாத்திரமல்ல என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சட்டத்தை உருவாக்கினால் மட்டும் போதாது, சட்டத்தை நடைமுறைப்படுத்தல் வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்கின்றது என்ற உணர்வு மக்கள் மத்தியில் தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சட்டம் நடைமுறையில் உள்ளதென்ற உணர்வு மக்கள் மத்தியில் உணரப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் கடந்த காலகட்டத்தில் சட்டம் பற்றிய மக்களின் மனநிலை சிதைவடைந்து காணப்படுகின்றது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அந்த வகையில் குறிப்பாக ஜனாதிபதி என்ற வகையிலும் நாட்டின் அரசாங்கம் என்ற வகையிலும் நாங்கள் இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் நாம் யாரையும் பழி வாங்கவோ யாரையும் பின்தொடரவோ யாரையும் வேட்டை ஆடவோ தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஒவ்வொருவருக்கும் சுதந்திரமாக அரசியல் செய்யும் உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இவ்வாறு சட்டங்கள் அனைத்தும் வகுக்கப்பட்டு மக்களுக்கு இந்த சட்டங்கள் இருப்பதாகவும் தெரியப்படுத்த வேண்டும், இந்த சட்டங்கள் நடைமுறையில் உள்ளதாகவும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். குறிப்பாக முன்னைய அரசாங்கங்களில் சட்டங்கள் இருந்தாலும் அந்த சட்டங்கள் அரசியல் துறையில் வெவ்வேறு சட்டம், மக்கள் ரீதியில் பாய்கின்ற சட்டம் என்ற வெவ்வேறு கோணங்களில் மக்களின் மனதில் அது சிதைவடைந்து காணப்பட்டது அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் தற்போது அந்த விடய முற்றாக மாறப்பட்டு இலங்கையில் வாழ்கின்ற ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், சாதாரண ஒரு குடிமகனாக இருக்கலாம், அனைவருக்குமே ஒரு சட்டம் என்ற ஒரு ரீதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்திருக்கின்றார் என்பது மக்கள் மத்தியில் பலத்த பேசு பொருளாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அடிப்படையில் இருப்பவர்கள் தொடக்கம் அதிகாரம் கொண்டவர்கள் மட்டும் ஒரே சட்டமாகத்தான் இங்கு அமுல்படுத்தப்படுகின்றது என்பது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருப்பதாகவும் மக்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ரீதியில் செயற்பட்டு கொண்டிருந்தால் நாட்டில் யாரையும் யாரும் பழிவாங்க வேண்டிய தேவை இருக்காது. ஏனென்று சொன்னால் சட்டத்திற்கு புறம்பாக செய்கின்றவர்கள் அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள். சட்டத்தை மதித்து நாட்டிற்கு கட்டுப்பட்டு இருப்பவர்கள் அனைவரும் நன்றாக மக்கள் மத்தியிலும் மக்களோடும் இருப்பார்கள் என்ற தெளிவு இதில் தெரிகின்றது. ஆனால் எங்களுடைய நாட்டில் சட்டத்திற்கு புறம்பாக ஆரம்ப கட்டத்தில் அரசாங்கத்தில் செய்தவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதுவும் எல்லோருக்கும் தெரிந்த விடயமாகத்தான் இருக்கின்றது. இதனால் அனைவரும் சட்டத்தை மதித்து இலங்கையில் ஒற்றுமையாக வாழ்வதே எல்லோருடைய நோக்கமாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. உண்மையில் சட்டத்தை மதித்து சட்டத்திற்கு ஏற்ப அனைவரும் நடந்தால் ஒற்றுமையாக வாழலாம். மற்றும் ஒரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.